கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். யோபுவின் புஸ்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் பதினாலாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. இதோ, அவர் இடித்தால் கட்ட முடியாது, அவர் மனுஷனை அடைத்தால் விடுவிக்க முடியாது. இதுல வரக்கூடிய பதம் ஒண்ணு முடியாது முடியாதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. எது முடியாது? அவர் இடிச்சாச்சுன்னா அதை உங்களால கட்ட முடியாது. அவர் ஒரு மனுஷனை அடைச்சாச்சுன்னா அவனால விடுவிக்கவும் முடியாது. விடுதலை பண்ணவும் கட்டவும் அதிகாரம் படைத்தவர் நம்முடைய ஆண்டவர். அதிகாரம் உள்ள கோல் அவர்கிட்ட உண்டு. அதனால தான் அவருடைய இடிபாடுகளுக்குள் நாம் காரணமாக அமைந்து விடக்கூடாது. பாபேல் கோபுரத்தை கட்ட வேண்டும் என்று எண்ணினார்கள். ஆண்டவர் அதுல விரும்பல. அவங்க எண்ணங்கள் எல்லாம் வேற மாதிரி இருந்துச்சு. வானளாவிய கோபுரம் கட்டணும்னு நினைச்சாங்க. தங்களுக்கு பேர் வரணும்னு நினைச்சு கட்டினாங்க. ஆண்டவர் இறங்கி வந்து பாஷைகளை தாறுமாறாக்கினார் என்று வசனம் சொல்லுகிறது. அவர் இடித்தால் கட்ட முடியாது. அவர் அனுக்கிரகம் பாராட்டாவிட்டால் கட்ட முடியாது. அவருடைய ஒத்தாசை நமக்கு இல்லாவிட்டால் செய்ய முடியாது. அவருடைய பரிபூரணமான கிருபை நமக்கு இல்லைன்னா செய்ய முடியாது. ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில உம்மால் தான் எல்லாம் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துகிட்டே இருக்கணும். வசனம் சொல்லுகிறத பாருங்கள். அவர் மனுஷனை அடைத்தால் விடுவிக்க முடியாது. அவர் அடைத்தால் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் அடைத்தால் என்றால் என்ன? இன்னைக்கு நிறைய பேர் சிறையிருப்புக்கள் இருக்கிறார்கள். தங்களை தாங்களே சிறையாக்கப்பட்ட மக்களும் இருக்கிறார்கள். ஆண்டவரால் சிறை இருப்பு போன்ற காரியங்கள் நமக்குள்ள வந்துடுச்சுன்னா நம்முடைய முயற்சியில ஒண்ணுமே பண்ண முடியாது. உங்களுடைய ஜபங்கள் ஒன்றும் செய்யாது. நம்முடைய வாழ்க்கை முறைகளை மாற்றி அமைத்தால் மட்டும்தான் அந்த காரியங்களிலிருந்து நாம் விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவரே, நாங்கள் உம்மால் அடைபட்டு விடக்கூடாது, உம்மால் இடிக்கப்பட்டு விடக்கூடாது. இதை ரொம்ப கவனமா இருக்க ஆண்டவர் விரும்புகிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நாங்கள் இந்த உலக வாழ்க்கையில ஆரோக்கியமா இருக்க நீர் எங்களுக்கு பலன் தாரும். உம்மால் இடிக்கப்படவோ உம்மால் அடைக்கப்படவோ நாங்கள் இருந்து விடக்கூடாது. நீர் எங்களை நடத்தும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.